வெறும் 3 செகண்ட் வீடியோ நாங்கள் ட்ரெய்லரில் யூஸ் பண்ணோம், அதுக்கு 10 கோடி வந்து நஷ்டஈடு தனுஷ் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி நயன்தாரா டென்ஷன் ஆகி நம்ம தனுஷ்க்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருக்காங்க. நயன்தாரா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்டோரி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அதோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரெய்லர் பார்க்க நல்லா தான் இருக்குது. அவங்களோட ஸ்டோரியை வந்து அந்த ட்ரெய்லரை காமிச்சிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நானும் ரவுடிதான் படத்தோட கிளிப் ஒரு 3 செகண்ட் இருக்கும். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம தனுஷ் வந்து நயன்தாராக்கு ஒரு நோட்டீஸ் போட்டிருக்காங்க. என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் எப்படி என்னோட வீடியோவை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி 10 கோடி வந்து நஷ்டஈடு கேட்டதா வந்து நயன்தாரா பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு வந்து எப்படி வந்து நீங்கள் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நோட்டீஸ் வந்து லெட்டரில் அமைச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே உங்ககிட்ட ப்ராப்பராக வந்து ஒரு பர்மிஷனோட தான் கேட்குறோம், ஆனால் நீங்கள் தான் வந்து அதை கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனுஷை வந்து வன்மையாக ஒரு லெட்டர் மூலியமாக தாக்கியிருக்காங்க. தனுஷும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எதுவும் ரிப்ளை கொடுக்கல. நயன்தாராவோட படம் பார்த்தீங்கன்னா வர நவம்பர் 18 ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இன்னும் 2 நாள் இருக்கிறனால இந்த டைமில் அதை ரிலீஸ் பண்ணது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிசிட்டிக்காக இதை பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது. தனுஷோட ப்ரொடியூசராக வந்து அவரோட வேலையை வந்து அவர் பார்த்துருக்காரு. ஸோ 10 கோடின்றது அவரோட பட்ஜெட்டில் அது கரெக்டாக இருக்கான்றது அவருக்கு தான் தெரியும். ஸோ இதுக்கான விடையை வந்து தனுஷே கொடுப்பாரா இல்லை நயன்தாரா வந்து பதில் தெரிவிப்பாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. எக்கச்சக்கமான மீடியாவும் இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. நயன்தாரா கேள்விக்கு நம்ம தனுஷ் சார் என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தனுஷ் கரெக்டாக நம்ம நயன்தாரா கரெக்டானு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ மூலமா யார் கரெக்டானு மறக்காம கமர்ஷியல் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.